ஏங்க எதுக்காக வந்தீங்க?
பாக்கி கேட்கறதுக்கு வந்தோம், கொஞ்சம் எஜமான வர சொல்லுங்க.
எஜமா வீட்டுல இல்லைன்னு எத்தனை தடவை சொல்றது உங்களுக்கு? போங்க வெளில. எத்தனை தடவை வந்தாலும் இல்ல இல்லதான் சொல்றீங்க. இன்னைக்கு பாக்கி வாங்காம போக முடியாது. முடியாதா?
முடியாதுயா.
முடியாதா? முடியாது.
என்னையா?
ஏய்,
பாக்கி வாங்க வரல, கடவுளுக்கு வந்திருக்கேன். கடவுளுக்கு.
எங்கடா செட்டியார காணோம்? வெளியில இருக்காருங்க, பார்த்து
நமஸ்காரங்க.
பயந்துல போயிட்டேன். எங்கேயா வந்த? என்ன சமாச்சாரம்?
நீங்க கொடுக்க வேண்டிய பாக்கியம் வாங்கிட்டு போலான்னு வந்தேனுங்க.
பாக்கி துப்பாக்கி தான். இப்போ பையன் கல்யாணம் நடக்கட்டும்.
அந்த கல்யாணம் நடக்காதுன்னு ஊர்ல பேசிக்கிறாங்களே, அது மட்டும் இல்லாம அந்த பெண் அந்த ராஜாவை கொடுக்க போறாங்களாமே.
எந்த மடையை சொன்னவன்?
நான் சொல்ல, நீங்க ஊர்ல சொல்றாங்களே.
ஊருக்காரங்க கிடக்குறாங்க, அவங்களுக்கு என்ன வேலை? அதுல அவன் ஒரு கில்ட் ராஜா. பணத்தை கொடுக்க முடியாம தானே நகையை திருப்பி கொடுத்தான்.
ஆமா.
என்ன நிக்க வச்சு பேசிட்டு இருக்கா? உட்கார். செட்டியார், ஐயா, உம்மால எனக்கு ஒரு சின்ன உதவி நடக்கும், சரியா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது நம்ம பையன் கல்யாணத்துக்கு 1 லட்சம் ரூபாய் தேவை. எங்கேயாவது ஏற்பாடு செய்யும்.
லட்சம் ரூபாயா? நான் எப்படிங்க ஏற்பாடு செய்ய முடியும்? இருக்கிறதெல்லாம் பொறுக்கிதான் உங்ககிட்ட கொடுத்துட்டாருங்களே. இனிமே நான் தூக்கு போட்டுக்க வேண்டியதா இல்ல கோர்ட்டுக்கு போக வேண்டியதா?
ஓய் செட்டியார், நீ ஒரு கலாட்டா கலாட்டா பண்ணுன என் மதிப்பே போயிடும், அப்புறம் உங்க பணமே வராது. அதனால நமக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஒரு நாட்டு என்னோட பெருமையை பத்தி சொல், அவங்களும் நம்புவாங்க. நீங்க சும்மா ஒரு பேச்சுக்காக நான் கூட அவருக்கு 25,000 ரூபாய் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லும், அவங்களும் கொடுப்பாங்க.
அவங்க எங்க கொடுக்க போறாங்க?
நீ சும்மா சொல்லி சொல்லிவையா, அவங்க கொடுப்பாங்க, கல்யாணம் நடக்கும், அப்புறம் உங்க பணமும் வந்து சேரும்.
சரி, என்ன மட்டும் பேச்சோட விட்டுருங்க.
சும்மா பேசுறீங்க.
என்ன ஏமாத்துறிய? அலக்னி ரஞ்சன், பலாக்காரம் பாபகரம். அலக்னி ரஞ்சன்.
இது என்ன வேஷம் நமசிவாயம்?
அந்த நமசிவாயம் அரோகரா. இப்ப இவர் நமசிவாய சுவாமிகள். உஷா போயிட்டா, இந்த உலகமே இருண்டு போச்சு.
உஷா போயிட்டான்னா செத்து போயிட்டானா?
செத்து போனாலும் பரவாயில்லையே, என்னை மறந்து போயிட்டா. எவரோ ஒரு சாமியார் வந்தான், ஏதோ ஒரு தாய் எடுத்து கட்டினான். அன்னையிலே இருந்து ஐயன் பாடு அரோகரா.
யார் அந்த சாமியார்?
அவன் எவனோ தெரியல, எங்க அத்தான் கூட்டிக்கிட்டு கருணாகரம் பிள்ளை வீட்டுக்கு போயிருக்கிறார்.
வர வர இந்த சொக்கலிங்கத்துக்கு புத்தியே இல்லை. பாதையில் போறவனால ஏன் வீட்டுக்கு கூட்டு போறான்? நீ கவலைப்படாத.
10,000 ரூபாய் செலவு பண்ணி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
வேண்டாங்க வேண்டாம். எப்போ உஷா போயிட்டாலோ இந்த உலகமே போயிடுச்சு. நான் போகும்போது உங்க மனங்கிட்ட சொல்லிட்டு அப்படியே போறேன். அலக்கி ரஞ்சன், அலக்கினி ரஞ்சன்.
அடே, இது என்ன வேஷம்ப்பா? ஆமா, ராஜா இப்ப எப்படி இருக்காரு?
ராஜா சன்னியாசம் வாங்கிட்டார், அவர்கிட்ட வந்து நான் வாங்கிக்கிட்டேன்.
அது சரி, ராஜா இப்ப எங்க இருக்க?
இந்நேரம் கருணாகரன் வீட்டுல அம்பாள் ஆராதனை பண்ணிக்கிட்டு இருப்பார்.
நம சிவாயம் சிவாய நமோ. மகனே, இதை கண்ணியின் கழுத்திலே கட்டு. கட்டுங்க. இந்த மாதிரி ஏன் கொண்டு கொண்டு கொடுத்தாரு? கட்டுவேன், டக்குன்னு மனசு மாறி போச்சு.
சரி சரி, சாமிகளை கொஞ்சம் கவனி, நான் இதை வந்துடுறேன். மஞ்சுளா, இந்தாம்மா தாயத்து சாமியார் கொடுத்தார், கட்டிக்க.
எனக்கு தாயத்து வேணாம், ஒண்ணு வேணாம். யார் இந்த திருட்டு சாமியார்?
தப்பு தப்பு, சாமியார் ரொம்ப கட்டி உள்ளவர். நான் சொல்றது கேளுமா.
நான் சொன்னது நீங்க கேட்டீங்களா என்ன?
என்னம்மா அந்த பிடிவாதம்? நான் எது செய்தாலும் உன் நன்மைக்கு தான் செய்யறேன். ஆனா நீதான் என் பேச்சு கேட்காம என் கௌரவத்தையே கெடுக்கிற. எனக்கு யாரு இருக்காங்க உன்னை தவிர? சின்ன வயசுல இருந்து எவ்வளவோ செல்லமா வாழ்த்த.
அதுக்காகத்தானே மனைவி இருக்கிற பேருக்கு மறுபடியும் என்ன முடிக்க பாக்குறீங்க?
இல்லைன்னா உன்னை யார் தேடி போறான்? இப்போ ஊரெல்லாம் ஒரே பொருளே ஆயிடுச்சு. வர மாப்பிள்ளைகள் வேலைக்காரிகள் தர்மம் வேற மிரட்டிட்டு இருக்கான். இப்ப நீ என் பேச்சு கேட்கலன்னா அப்புறம் எனக்கு எதுக்கு இந்த வீடு வாசல்லாம்? நான் எப்போ சன்னியாசம் வாங்கிக்கிறேன், அப்புறம் நீ தான் உட்கார்ந்து அழுவ. சுவாமி சுவாமி, இந்தாங்க, அந்த பொண்ணு தாயத்தை கட்டிக்க மாட்டேன்னு ஒரே பிடிவாதம் பிடிக்கிறேன். அப்புறம் எனக்கு எதுக்கு இந்த உலகம்? எனக்கு சன்னியாசம் கொடுத்துருங்க சுவாமி. இந்தாங்க போட்டு சாமி, என் ஆசையில இஷ்டப்படாத செய்வீங்க.
நமச்சிவாயம். மகனே, அவசரப்படாதே. பரதேசிக்கு பணம் எதற்கு? யாவும் யாம் சரிப்படுத்தி வருகிறோம்.
அப்படிலாம் சொல்லாதீங்க சுவாமி. இங்கே வச்சிடறேன், அப்புறம் மிச்சம்.
நமச்சிவாயம் சிவாய நமோ. ஓம் ஹ்ரீம் கிரீம் நமச்சிவாயம் சிவாய நமோ. நம்பினவன் நட்டாற்றல் விட்டான், நம்பாதவன் கைதூக்கி விடுவான். கட்டிக்கொள் கட்டிக்கொள்.
முடியாது.
கட்டிக்கொள்ளாவிட்டாலும் கவலை இல்லை, காற்று பட்டாலே போதும், காரியம் கைகூடும். கூடிவிட்டது.
ஊழதும் இல்ல ஓடுறதும் இல்ல. உன் வேஷம் எல்லாம் நல்லா விளங்குது. முதல்ல போவீங்க.
விளங்கவில்லை பண்பாவாய், விளங்கவில்லை. இன்னும் நீ அஞ்ஞானத்திலேயே இருக்கிறாய். அமைதி, சாந்தி, பொறுமை.
பொறுமையாவது எருமையாவது. பகல் வேஷசாமி பணம் எவ்வளவு கட்டணும் இந்த தாயத்துக்கு?
என் ஆசையெல்லாம் கொடுத்துட்டேன். என்ன வாங்க சுவாமிகளே, அவரோட என்ன பேச்சு?
ஆத்திரப்படாதே. பொங்கும் பால் பொங்கும், பொங்கி வழிந்து பொறுமை நிறைந்து பழைய இடமே வந்து தங்கும். தங்கிய பின் தன்னை நினைத்தவனையே மணந்து நிம்மதியுடன் விளங்கும்.
இந்த உன் திருட்டு வேஷமெல்லாம் ஏன் கிட்ட பலிக்காது. தாத்தா, இவன் ஒரு திருட்டு சாமியார். இவன் இந்த வீட்டுல இருந்தாலும் நான் ஒரு நிமிஷம் கூட தங்க மாட்டேன். ஆமா.
மகிழா மகிழா, போகட்டும், புரியாமல் போகட்டும், புரிந்தபின் திரும்பி வரட்டும். நம சிவாயம் சிவாய நமோ.
நமச்சிவாயம் ஐயா, நமச்சிவாயம். முதல் தேதி வந்துருச்சு, பழைய பாக்கிய கொடுங்க ஐயா.
நீ பேசாம இருக்கியா? என்ன இதெல்லாம் பகல் வேஷம்? கடனை கேட்டா கம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்க.
சாமி இப்போ நிஷ்டையில் இருக்கிறார்கள், உன் இஷ்டப்படி பேசாதே.
என்ன ஐயா நெத்த? காலையில தானே அரை டஜன் மசாலா தோசையை ஸ்பெஷலா போட்டு முழுங்கினாரு.
அலக்னி ரஞ்சன், அந்த நமசிவாயம் மறைந்து விட்டான். இப்போது இவர் நமசிவாய சுவாமிகள்.
நமச்சார சாமி, நாத்தங்கா சாமி. இந்த பாரியா, இந்த வேஷமெல்லாம் நம்ம கிட்ட பலிக்காது. ஒழுங்கா பணத்தை வைக்கல சிறையில திருடுவேன், ஜாக்கிரதை.
தம்பி, இந்த பிரபஞ்சம் என்னும் பெரும் சிறையிலிருந்து விடுதலை அடைந்தவர் இவர். இவரை சிறைச்சாலை என்ன செய்யும் சரீரத்தினாலும் இல்ல ஞான தீரனை சிறைச்சாலை என்ன செய்யும்?
ஆமா ஆமா, ஜெயில வச்சா நாம தானே மாசம் மாசம் 30 ரூபாய் ஆகணும்.
தம்பி, நீதானப்பா பெரிய ஞானி.
அப்ப 4 பேரை சேர்ந்து 4 உதவி கொடுப்பா.
அஞ்ஞானம் அஞ்ஞானம். சுவாமிகள் மேல் கை வைத்தால் இப்பிறவியில் சிறைவாசம், இறந்த பிறகு நரகவாசம்.
அப்ப ஏதாவது வழி செய்யுங்க சாமி, நான் பரம ஏழை, பட்டினியால சாவறேன்.
அது மோட்சத்திற்கு வழி. பக்த கோடிகளே, இந்த சுவாமிகளை பற்றி நானாவிற்கும் விளம்பரப்படுத்துங்கள். பக்த கோடிகள் வருவார்கள், பாலகாணிக்கை தருவார்கள். அதிலே நோட்டெல்லாம் எமக்கு, நயா பைசா உமக்கு.
உண்மை யாரையா நம்புவாங்க?
எல்லோரும் நம்புவார்கள் தம்பி, கடன் கொடுத்த உங்களை தவிர. ஜெகமே செம்மறியாட்டு கூட்டம். போங்கள், எங்களை பற்றி விளம்பரப்படுத்துங்கள். அலக்கிரஞ்சன்
சுவாமிகள் ஒத்தையில் இறங்கி விட்டார்கள். உண்டு சுவாமிகளுக்கும் எங்களுக்கும் பலகாரம் அனுப்புங்கள். சும்மா இல்லையா? இன்னுமா பலாரம்? பாறாங்கல் அனுப்புற உங்க தலையில போட்டுக்கோங்க.
தாராவின் பார்வையிலே ஓவெண்ணிலாவே, ஏராள அர்த்தங்கள் ஓவெண்ணிலாவே, ஓவெண்ணிலாவே. தாராவின் பார்வையிலே ஓவெண்ணிலாவே, ஏராள அர்த்தங்கள் ஓவெண்ணிலாவே, ஓவெண்ணிலாவே. கதவின் ஓரம் நின்று இதமாக பார்த்தாலும் அழைப்பதாய் ஓடியே அருகில் பேசிட வேண்டும். கதவின் ஓரம் நின்று இதமாக பார்த்தாலதாய் ஓடியே அருகில் பேசிட வேண்டும். கை தவறி நழுவியே கனிவோடு பார்த்தாலும், கை தவறி நழுவியே கனிவோடு பார்த்தாலும் காதல் கொண்டாய் என்று மெய் மறந்திட வேண்டும். தாராவின் பார்வையிலே ஓவெண்ணிலாவே, ஏராள அர்த்தங்கள் ஓவெண்ணிலாவே, ஓவெண்ணிலாவே.
கண்களை சிமிட்டியே கடை கண்ணை வீசினால் காதலன் நான் என்று கை போட்டு தர வேண்டும். கண்களை சிமிட்டியே கடை கண்ணை வீசினால் காதலன் நான் என்று கை போட்டு தர வேண்டும். முணுமுணுத்து சேலையை முறுக்கியே சொருகினால், முணுமுணுத்து சேலையை முறுக்கியே சொருகினால் முந்தானையை சற்று பின் தொடர்ந்திட வேண்டும். தாராவின் பார்வையிலே ஓவெண்ணிலாவே, ஏராள அர்த்தங்கள் ஓவெண்ணிலாவே, ஓவெண்ணிலாவே. தாராவின் பார்வையிலே ஓவெண்ணிலாவே, ஏராள அர்த்தங்கள் ஓவெண்ணிலாவே, ஓவெண்ணிலாவே. அப்பா அப்பா,
என்னடா அது வேலைக்காரத்தனோட சரசம்? உன் அந்தஸ்தன்னா அவன் அந்தஸ்தன்னா?
எனக்கு அந்த வித்தியாசம் எல்லாம் இல்லப்பா. நான் காதலிச்சேன், கல்யாணம் செஞ்சுக்க போறேன்.
அது எப்படி உனக்கு தான் மஞ்சுளாவை ஏற்பாடு பண்ணிருக்க?
இந்த ஜென்மத்துல நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என்ன ரொம்ப அவமானப்படுத்திவிட்டா. வேணும்னா நான் இந்த வீட்டை விட்டே வெளியில போறேன்.
ஏ தக தக. சரியப்பா, உன் இஷ்டம். இந்த கல்யாணத்தை நடத்திட்டு நீ அப்புறம் அவளை அவமானப்படுத்து. நீயே பெரியவன் ஆயிட்ட. நம்ம குடும்பத்தை பற்றி கொஞ்சம் யோசனை செய்து பாரு. நமக்கோ எக்கச்சக்கமான கடன். இந்த கல்யாணத்தை நடத்தி ஆஸ்தி நமக்கு வந்தாத்தான் நம்ம கடனும் தீரும், நம்ம கௌரவமும் நிற்கும்.
ஓ, அப்படியா சமாச்சாரம்?
சின்ன
அப்ப சரி, ஆஸ்திக்காக அவளையும் ஆசைக்காக இவளையும் செஞ்சுக்கிறேன்.
செஞ்சுக்கோ. ஆனா இந்த விஷயம் பரம ரகசியமா இருக்கணும். கல்யாணம் முடிகிற பிற்பாடு வேணும்னு அவளை விரட்டிட்டு இவளை வச்சுக்கவே.
சரிதான்ப்பா, நீங்க போய் சுப்பையாட்ட சொல்லி முதல்ல அந்த ஊமை பொண்ணை இங்க அனுப்புங்க.
சரி சரி சரிப்பா.
மன்னிக்கணும், இதுல என் தப்பு ஒண்ணும் இல்லைங்க. நீங்க வேண்டாம்னா நான் இந்த வீட்டு விட்டே போயிட்டேன்.
இதுல யாரும் மேலும் தப்பு இல்லை. என்ன இருந்தாலும் உன் புருஷன் தானே. ஆனா கல்யாணம் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. போ, அவன் கூப்பிடுறான், போ.
எனக்கு எல்லாம் தெரியும், கவலைப்படாது. உங்க அண்ணன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கிறேன். மஞ்சுளாவையும் உங்க அண்ணனையே கல்யாணம் செஞ்சுக்க முடியா செய்யறேன். இங்க கொஞ்சம் பேசு. இன்னுமா இந்த நாடகம்?
நம சிவாயம் சிவாய நம.
நம சிவாயம் சிவாய நமோ. வா போகலாம்.
மரியாதை போடு, இல்லைன்னா கூச்சி விடுவேன்.
கூச்சலிட்டால் நீதான் அகப்பட்டுக் கொள்வாய். சின்ன சிறு பெண் தன்னந்தனியாக செல்வது தவறு. வா, வஞ்சிபுரம் செல்லலாம்.
என் உதவி எனக்கு தேவையில்லை சுவாமி. நான் வஞ்சிபுரம் போறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
திரிகால ஞானிகளுக்கு தெரியாததும் உண்டு. பெண் பாவாய், நீ எங்கு செல்கிறாய், எதற்காக செல்கிறாய், யாருக்காக செல்கிறாய், எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் உன் காதலன் இப்போது அங்கில்லை.
அப்ப எங்க இருக்காரு? தயவு செய்து சொல்லுங்க சுவாமி.
எங்கும் இருப்பான், தூணில் இருப்பான், துரும்பில் இருப்பான். உற்று பார்த்தால் உன் கண்ணெதிரிலேயே நிற்பான்.
நீங்களா என்ன நாடகம் ஆனீங்க?
இது என்ன நாடகம்? ஆட வேண்டிய நாடகம் எல்லாம் இனிமேல்தான் இருக்கு. போ, உன் தாத்தா சொல்றபடி நட.
வாங்க, நமஸ்காரம்.
நமஸ்காரம். சொக்கலிங்கம் பிள்ளை நீங்க தானே?
ஆமா, நீங்க
மதுரை
பாரிஸ்டர் பரமசிவம் இல்லை, 10 லட்சத்துக்கு சொத்து இருக்கு.
பிரயோஜனம் என்னங்க, எனக்கு ஒரே பையன். அவன் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க தெரிய பண்ணல. யாரோ சர்வஜீவனானந்த சுவாமிகளா. அவர் 3 நாளைக்கு முந்தைய நம்ம பையன் கனவுல தோன்றி, அப்பனே சொக்கலிங்கம் உள்ள வீட்டில் சொக்க தங்கமாவே ஒரு பெண் இருக்கிறான், அவனை நீ உடனே திருமணம் செய்து கொண்டால் உன் ஜென்மம் சாபல்யம் அடையும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சாரா. அதுல இருந்து அந்த பொண்ணுதான் வேணும்னு ஒரே பிடிவாதமா இருக்கான். உங்களுக்கு ஒரு மகன் இருக்காங்க? இருக்கு.
ஆனா நாங்க ரொம்ப ஏழை, அதிகமா வரதட்சணை கொடுக்க எங்களால முடியாது.
வரதட்சணை நமக்கு எதுக்குங்க? உங்க பொண்ணை நம்ம பையனுக்கு கொடுத்தா போதுங்க. உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்க, இப்பவே நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம். நகையெல்லாம் இது இருக்கு.
விசாலா, விசாலா, சீக்கிரம் விசாலா ஆக்கிட்டு வா.
பையன் போட்டோ.
கூப்பிட்டீங்களாப்பா?
ஆமாம்மா, மகளிர் மாப்பிள்ளை தான் வந்திருக்காங்க. இந்த போட்டோ பாரு, உனக்கு சம்மதமா?
நான் மாட்டேன்.
என்ன பல் கல்யாண ஜீவிக்கான இப்படியே இருக்க போறியா? சர்வஜீவனானந்த சுவாமி, என் பொண்ணோட மனசை மாத்துங்க. பாரம்மா, நல்லா பாரு. உன் பையன் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு தலைகீழ நிற்கிறான். நம்ம பையன் உருவம் பருவமெல்லாம் பக்குவமா இருக்குல்ல? எல்லாமே
சரிப்பா, உங்க இஷ்டம்.
என் பொண்ணு சம்மதிச்சிருச்சு. அப்போ இந்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு ஜாதகா போட்டு கொடுவா. பாருங்க பாருங்க, கவனிங்க. சொல்லு சொல்லு சொல்லு. ஒட்டியானா சுவாமி, உங்க தயவால என் ஆசை இன்னைக்கு தான் நிறைவேறுச்சு. பேரிஸ்டர் பரமசிவம் பிள்ளைங்கிற ஒரு லட்சாதிபதியோட சம்மந்தம் இருக்க போறேன். என்ன உண்மைதான்? ஆமாங்க, சீர்வரிசை நகைகளாம் தந்தாங்க. பயிரம் வயிறு பச்சை கோடு அழகான கதை பறிக்குதுங்க. நீ அதிர்ஷ்டசாலி ஐயா, அதிர்ஷ்டசாலி. ஏன் சுவாமிகள் இருக்கிறது.
நமச்சிவாயம் சிவாய நமோ. நம்பினால் நடராஜன், நம்பாவிட்டால் யமராஜன். மகனே, எந்த பிரசாதம்
திருநீ சுத்திக்கும் சக்கையா இருக்கிறேன்.
சாமிகளுடைய சக்தி சாதாரணமா? மண்ணை தொட்டாலும் பொன்னாகிவிடும்.
சிஷ்யா, சுவாமிகள் மகிமையை பறைசாற்றக்கூடாது.
சுவாமி,
பிடி பிரசாதம்.
சுவாமி, எல்லாருடைய ஆசையும் பூர்த்தி செய்தீர்கள், அடியனுடைய அபிலாஷையை பூர்த்தி செய்யவில்லையே. அந்த தங்கம் செய்யும் சுவாமி,
சிஷ்யா, உலக பந்தத்தையே அறுத்திருந்த உனக்கேனடா தங்கம்?
உலக பந்தத்தை நான் அறுத்திருந்தாலும் இந்த கடங்கார சங்கிலியின் கழுத்தை அறுக்காமல் விடாது போலிருக்கிறதே சுவாமி.
அப்படியானால் உபதேசிப்போம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு குண்டுமணி தங்கத்திற்கு மேல் செய்யக்கூடாது.
உத்தரவு.
அதிலும் பாதியை அடியார்களுக்கு அன்பளிப்பாக விநியோகித்து விட வேண்டும். வாய்ப்படி இவ்வளவுதானா சாமி?
இந்த பக்கம் எங்கும் கிடைக்குமே.
அதுதான்டா மகனே, யாரிடமும் சொல்லாதே, தந்திரம் பலிக்காது.
சாமி, எல்லா தந்தமும் இதோட தொலைஞ்சு போச்சு. அலக்கி ரஞ்சன், அலக்கி ரஞ்சன், அலக்கி ரஞ்சன், அலக்கி ரஞ்சன். சுவாமி, அவர்களுக்கெல்லாம் அனுகிரகித்த தாங்கள் அந்நியனுக்கு அனுகிரகிக்க வேண்டும்.
அரே, நீ மகா பாவியடா மகனே. உன் மகனுக்கு மறுமணம் செய்விக்கப் போகிறாயல்லவா? முன்னிருந்த பெண் அபசாரம் அபசாரம்.
இருந்து விட்டார் சுவாமி.
பிறப்பும் இறப்பும் உன் கையில் இல்லையடா. திரிகால ஞானிகள் யாம். என்னை ஏமாற்ற நினைத்தால் நீயே ஏமாந்து கெடுவாயடா.
சுவாமி சுவாமி சுவாமி, அவ உயிரோடு இருக்கிறான் சுவாமி. அவனை நான் தான் காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். என்னை பலப்படுத்துறாங்க சுவாமி.
மும்மூர்த்திகளா? மூவரை விட முதிர்ந்தவர்கள் இருக்கிறார்களடா.
அப்ப 5000
பஞ்சபாண்டவர்கள் பகவான் இல்லையடா. தசாவதாரம் தெரியுமா?
நான் படிச்சிருக்கிறேன் சுவாமி.
10,000 சாமி. அப்ப அதே நடத்தி
நமச்சிவாயம் சிவாய நமோ.
சுவாமி, கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
அலக்ஷ்மி ரஞ்சன் உருவாக்கின இல்லை தம்பி, ஒரு மண்டலம் காத்துதான் ஆகாரம்.
சுவாமிகள் கைப்பட்டாலே போதும், சகலமும் சித்தி ஆகும். அப்ப நீ காத்து பட்டாலே போதும், கர்ம வினைகள் தீரும்.
சாமி, எனக்கு கருணை செய்யுங்க. நான் பரம ஏழை, எல்லா பணத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன்.
அலக்ஷ்மி ரஞ்சன் உருவாக்கினை கிடைத்து விட்டது, வாங்கிக் கொள்ளுங்கள் வட்டியோடு.
ஆமா, எல்லாம் புது நோட்டா இருக்க, ஒருவேளை அச்சு அடிச்சிருப்பாரோ?
அடச்சே, தங்கி செய்யற தந்திரம் தெரிஞ்சு வச்சிருக்காருல்ல, அதான் அச்சு இந்த மொத்தமா அடிச்சு சொல்றாரு.
அலக்ஷ்மி ரஞ்சன்
சாமி, எனக்கு எதுங்க பணம், உங்க வீட்லயே இருக்கட்டும். ஆனா இந்த தங்கஞ்சி இருந்த மட்டும் கொஞ்சம் சொல்லி கொடு.
பேராசை கூடாது, உருவாக்கினை கிடையாது. எடுத்துக்கொண்டு போங்கள் போங்கள் போங்கள்.
போய்யா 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 ஏன் நிக்க போய்யா? நமச்சிவாய், வாப்பா நம்ம வீட்டுக்கு போலாம். உன்னை பார்க்காம உங்க அக்கா ஒரே ஏக்கமா இருக்கா. பாப்பா.
அக்கா யார், அத்தான் யார், யாருக்கு யார்?
இப்படி சொன்னா எப்படி? உனக்கு யாருமே வேண்டாம்னாலும் எனக்கு நீ வேணுமே. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண வேண்டாமா, பையனை படிக்க வைக்க வேண்டாமா? வாப்பா வா.
முடியாது. இன்று நடுநிசையிலே மந்திரோபதேசம் இருக்கிறது.
எனக்கு தெரியும், தங்கை செய்யறதை அதை நம்ம வீட்டுல செய்யலாமே. வேணும்னா அதான் வேணும் வைக்கணும். சத்குருநாதா, எங்களுக்கு மந்திர உபதேசம்.
அத்தான், நீங்க போய் ஒரு ரிக்ஷா கொண்டுட்டு வாங்க.
ரிக்ஷா என்ன ஜம்முன்னு ஜட்கால் கொண்டார்.
என்ன, இன்னைக்கு நடுநிசையில நான் பின்பக்கம் கதவை திறந்து வைக்கிறேன். எங்க அத்தான் வந்து கலாட்டா கலாட்டா பண்ணி நம்ம நகையை மட்டும் எடுத்து வந்துடணும். அலக்ஷ்மி ரஞ்சன்,
பீமா, இன்னைக்கு சொக்கலிங்க போயிட்டு நகைகளை அத்தனையும் சுருட்டிட்டு வந்துரு. உங்களை இன்னாருன்னு யாருக்குமே தெரியக்கூடாது. இங்க வாடா, இங்க என்ன வயிற்றுக்குள்ள கட்டி வச்சிருக்கிறேன்? என்னடா இது?
அலக்ஷ்மி ரஞ்சன்.
பார்த்தா என்னப்பா, மந்திரம் இல்லாம பலிக்காது. அதெல்லாம் எனக்கு தெரியும். கதவு சத்தம் ராத்திரி நேரம் தான் திருட்டு பையனாந்து போட்டு தள்ளி போறான். உங்க விட பெரிய சொல்லுவேன் யாரா? கள்ளன் யார், கனவான் யார், எல்லாம் மாயை பிரம்மை. பார்க்க மாட்டேன், அது பிரம்மைதான்.
அடியே விசாரா நமச்சிவாயா, நம்ம நகையெல்லாம் கொண்டுட்டு போறாங்களே, பீராவை பார்க்கறாங்களே, நம்ம நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு போறாங்களே.
இல்ல
அலைக்கு நிரஞ்சன், அது மாயதான். அதை ஏன் தங்க நகை என்று நினைக்கின்றாய்? பித்தளை என்று நினைத்துக்
பித்தளையா?
ஆமப்பனே, உங்களுக்கு தெரியாது என்ன இருக்குது?
எங்களுக்கு என்ன தெரியும்? உள்ளதை சொல்லு.
குரு துரோகம் அப்பனே, இது குரு துரோகம்.
குருவாவும் குறைஞ்சாகும். இதெல்லாம் குத்துறாம தங்க இல்லைங்க.
எதுல குத்துறீங்க? வலிக்குதில்ல. நான் யாரு என்ன? இல்ல இல்ல இல்ல, இது தங்க நகை தான். அசல் சொக்க தங்க நகை, பித்தளை அல்ல. எடுத்து போங்க, எடுத்து போங்க. இங்க ரொம்ப குடுத்து வச்ச ஒரு அரசு சொல்லுங்க, எடுத்து போங்க. அந்த மாதிரி எங்க போலீஸ் கூட்டிட்டு போங்க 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 போங்க. ஐயோ ரஞ்சனி,
போறோம், அதை பாருங்க. எப்படி?
இது அவ்வளவும் பித்தளை நகைங்க.
அப்ப கல்லு
செங்கல்லு 10 ரூபாய்க்கு கூட போவாருங்களே.
மட பசங்க ஒன்னும் இல்லையா நீங்களே? ஏய், உங்ககிட்ட சொல்லி எந்த காரியத்தை உருப்படியா பண்ணிருக்கீங்க? கபோதி பசங்க.
நானு
உனக்கு போதும். இந்த நகைகளெல்லாம் கொண்டு போய் உங்க தலை மேல போட்டுக்கோங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், இது இங்கே இருக்கட்டும், இங்க போங்க. போங்க.
சாமி சாமி, என் குடியே உயிர் போயிடுச்சு. சம்பந்தி குத்த நகைகளெல்லாம் திருடவங்க தட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப நான் என்ன செய்ய? கல்யாணம் முடிஞ்சு போயிடும், நான் கம்பியே.
இந்த அற்ப விஷயத்திற்கு சோகம் எதற்கடா மகனே? என் சிஷ்யனை தஞ்சமடை, உனக்கு உற்ற வழி காட்டுவான்.
நம சிவாயம் சிவாய நமோ. இந்த ஊர் கொண்டு தானே?
ஆமாங்க, நம்ம பையன் ஆபரேஷன் பண்ணி பேசி வச்சுட்டான்.
எஸ் சார், இப்ப ஆடல் பாடல் எல்லாம் கத்து கொடுத்துருக்கேன். அப்ப கை தேர்ந்த பேருதான்.
ஏன் கேக்குறீங்க? என் பையன் இங்கிலாந்தில் இருக்கும் போது கை இல்லாதவங்களுக்கு காது, கால் இல்லாதவங்களுக்கு கை, கண்ணு, மூக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. தியாகி ஐயா உனக்காகத்தான் வந்திருக்காரு. நீ நேரா மஞ்சுளாவை கூட்டிட்டு போய் உங்களுக்கு வேண்டிய நல்ல துணிகளா எடுத்துக்கீங்க. சரிதான்ப்பா?